ஹலோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அபுதாபியோட எமிரேட்ஸ் பேலஸ்ல இருக்கோம். அந்த எமிரேட்ஸ் பேலஸ் எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. பாருங்க, இதுதான் அபுதாபியோட எமிரேட்ஸ் பேலஸ். ஃபுல் ரவுண்டுங்க எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அடுத்து நம்ம உள்ள போயிட்டு எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து அபுதாபி எமிரேட்ஸ் பேலஸ்க்குள்ள போக போறோம். வாங்க போகலாம். அப்படியே வீடியோ எடுத்துட்டே வாங்க. இதான் நம்ம எமிரேட்ஸ் பேலஸ். உள்ள போயிட்டு நம்ம என்ன இருக்கு என்ன இருக்குன்னு நான் சொல்றேன். ஓகேவா? கட் பண்ணு. வந்து இப்போ அபுதாபி எமிரேட்ஸ் பேலஸ்க்குள்ள நின்றுக்கிட்டு இருக்கோம். இதான் அதனுடைய வியூ. வியூ பாயிண்ட்டை பாருங்க. அப்படியே எல்லாமே சூப்பரா இருக்கும்.
നീ പറയുന്നത്.
இப்போ நம்ம அபுதாபி பேலஸ்குள்ள வந்துட்டோம். இதான் நம்ம கொஞ்சம் இதாக இருக்கு. பின்னால் நின்று அப்படி இருக்கு. நம்ம இப்போ இருக்கிறது வந்து பேலஸ்குள்ள இருக்கோம். ஃபர்ஸ்ட் இதான் என்ட்ரன்ஸு. இதான் இதுதான் இருக்கும். இதுதான் பேலஸ் இருக்கு. கட் பண்ணு. இப்போ வந்து ஹலோ கைஸ், நம்ம எமிரேட்ஸ் பேலஸோடைய உள்ளே இருக்கோம். அந்த உள்ள உள்ள இதை வந்து நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக கட்டி வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்க. உள்ள ஒரு கோட்டை மாதிரி, ராயல் கோட்டை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இடமா அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் சுற்றி பாருங்க. எல்லாமே நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். அப்படியே கோட்டை மாதிரி இருக்குது. நம்ம மேலே போய் பார்ப்போம். வாங்க அடுத்து. ஓகே. நானும்.